இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று, மேலும் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தியில் பந்தி அமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய இருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையான தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்று கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார்.
பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த புனித வாரத்திலே இந்த நாளிலே நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு கிறிஸ்து உள்ளம் கலங்கியவராய் சொல்லுகிறார், உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். இயேசு கிறிஸ்துவும் நம்மை போன்று ஒரு மனிதராக மனித இயல்பிலே உள்ளம் கலங்கியவராய் இருக்கிறார். எதற்காக அவருக்கு இந்த கலக்கம்? எதற்காக இந்த வேதனை? ஏனென்றால் தன்னோடு இருக்கக்கூடிய ஒருவரே அவரை காட்டி கொடுக்க போகிறார். இரவெல்லாம் ஜெபம் செய்து தேர்ந்தெடுத்த அந்த பன்னிரு திருத்தூதர்களுள் ஒருவரான இந்த யூதாசு இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுக்க போகிறார். அதை நினைத்து இயேசு கிறிஸ்து கலங்கி இருக்கலாம். எனவேதான் இறை வார்த்தையிலே நாம் வாசிக்க கேட்டோம், உள்ளம் கலங்கியவராய் சொல்லுகிறார், உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். என் அன்பிற்குரியவர்களே, எதிரிகள் நமக்கு தெரியும், அவர்கள் யார் என்றும் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றும் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றும் நமக்கு தெரியும். ஆனால் நம் உடனிருந்து சூழ்ச்சியாக துரோகம் செய்யக்கூடிய துரோகிகள் எப்படி இருப்பார்கள், என்ன செய்வார்கள், எப்பொழுது செய்வார்கள் என்று எதுவுமே நமக்கு தெரியாது. எனவேதான் சொல்லுகிறார்கள், எதிரி கூட நமக்கு அவர்களை வெல்வதற்கு எளிமையாக இருக்கும், ஏனென்றால் அவர்களை யார் என்று நமக்கு தெரியும். ஆனால் துரோகம் செய்பவர்கள்தான் மிக ஆபத்தானவர்கள். ஏனென்றால் நம்மோடு இருந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டே நமக்கு எதிராய் செயல்படுவார்கள். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த யூதாசை அவர்தான் தேர்ந்தெடுத்தார். அவர் சென்ற இடமெல்லாம் அவரையும் கூட்டி கொண்டு போகிறார். முக்கியமாக பணத்தை பார்த்து கொள்ளக்கூடிய, கையாளக்கூடிய பொறுப்பை அந்த யூதாசிற்கு கொடுத்திருக்கிறார். அப்படி முக்கியமான பொறுப்புகளை கொடுத்து தேர்ந்தெடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மனிதன் இதோ இயேசுவுக்கு எதிராய் அவரை காட்டி கொடுக்க போகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் பாருங்கள், நம்முடைய எதிரிகளை விட நமக்கு வேதனையையும் நமக்கு தொல்லையையும் கொடுப்பவர்கள் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், துரோகம் செய்யக்கூடியவர்கள். இதோ நாம் அவர்களை நம்பி ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைத்திருக்கலாம். இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். பணத்தை யூதாசிடம் யூதாசிடம்தான் கொடுத்து வைத்திருக்கிறார். அவர்தான் வரவு செலவெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றும் எத்தனையோ நபர்கள் இப்படி பண பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிற பொழுது அவர்கள் சூழ்ச்சியோடு சுயநலத்தோடு தங்கள் குடும்பத்திற்காக பணத்தை கையாடல் செய்கிறார்கள். பணத்திற்காக மனிதர்களை வியாபாரம் செய்து விடுகிறார்கள். பணத்திற்காக தங்களுடைய அழைத்தலை, ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை கூட விற்பனை செய்து விடுகிறார்கள். நாமும் கூட பல நேரங்களிலே பணத்தை வாங்கி கொண்டு தீமையானவர்களை தேர்ந்தெடுத்து விடுகிறோம். அதையும் நாம் நியாயப்படுத்துகிறோம். இப்படியாக நம் கூடவே இருந்து பணத்திற்காக நமக்கு எதிராக செயல்படக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அந்த நேரங்களிலெல்லாம் நாமும் உள்ளம் கலங்கியவராய் இருக்கக்கூடும். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த தவக்காலத்திலே, இந்த புனித வாரத்திலே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், உண்மையிலேயே நாம் ஆண்டவருடைய மகனாய் மகளாய் திருமுழுக்கு பெற்றதன் வழியாக மாறி இருக்கிறோம் என்று சொன்னால், யாருக்கும் துரோகம் செய்யாதீர்கள். குறிப்பாக பணத்தை வாங்கி கொண்டு பணத்தை கையாடல் செய்யாதீர்கள். பணத்தை வாங்கி கொண்டு அநீதிக்கு ஒரு பொழுதும் துணை போகாதீர்கள். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த யூதாசு இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அந்த இயேசுவையே காட்டி கொடுத்தார். அவருடைய சிலுவை மரணத்திற்கு, அவருடைய அவமானத்திற்கு இந்த யூதாசு ஒரு காரணமாய் மாறிவிட்டார். நாமும் மனம் மாறுவோம். நம்முடைய பலவீனங்களினால் ஒருவேளை இந்த யூதாசை போல நாம் வாழ்ந்திருக்கலாம். மனம் மாறுவோம். அதே போல இன்னொரு திருத்தூதர் பேதுரு இயேசுவை மறுதலிப்பார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒருவன் காட்டி கொடுக்கிறான், ஒருவன் மறுதலிக்கிறான்.
எவ்வளவு வேதனையாய் இருந்திருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு. நம்முடைய வாழ்க்கையிலும் இதுபோல நம்மோடு இருப்பவர்கள், நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள், நாம் யாரை நம்பினோமோ அவர்கள் நமக்கு எதிராய் செயல்படக்கூடும். சோர்ந்து போய்விடாதீர்கள் என் அன்பிற்குரியவர்களே. உங்கள் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பொழுதும் துரோகம் செய்ய மாட்டார். உங்கள் ஆண்டவர் உங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். அவர் இருக்கிறார். அவர் உங்களை உயர்த்துவார். தாழ் நிலையில் இருக்கக்கூடிய உங்களை நிச்சயமாக உயர்த்துவார். எனவே உள்ளம் உடைந்து போக வேண்டாம், சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். இந்த தவ காலத்திலே நல்ல ஒரு பாவ சங்கீதனம் செய்து ஒப்புரவு அருள் சாதனத்தை பயன்படுத்தி ஆண்டவருடைய மன்னிப்பை முழுமையாய் பெற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். நாங்கள் என்ன பேச வேண்டும், எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுப்பீராக. தூய ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, இதோ எங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து நீர் எங்களை வழிநடத்தும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இது அந்த நாளிலும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் நீர் செவி சாய்த்தருளும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உம்மை காட்டி கொடுக்கிற பொழுது, உம்மை மறுதலிக்கிற பொழுது நீர்தாமே அவர்களை மன்னிக்க தயாராய் இருந்தது போல, நீர்தாமே அந்த வேளையிலும் அவர்களை அன்பு செய்தது போல, நாங்களும் ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் நீர் எங்களை ஆசீர்வதி. எங்களுக்கு நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இல்லங்களிலும் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, மருத்து மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிடப்பட்ட நிலையிலும் உமையே நம்பி ஜெபிக்கிறோம். இவர்களை நீரே தொட்டு ஆசீர்வதிப்பீராக. நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் ஆண்டவரே அற்புதமாய் நீர் இவர்களை காப்பாற்றுவீராக. இதோ குடும்பங்களிலே எத்தனையோ நபர்கள் குடி போதை பழக்க வழக்கங்களில் அடிமையாகி குடி நோய்க்கு அடிமையாகி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே, இதோ இந்த அருமையான இந்த புனித வாரத்திலே அவர்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம் கிடைக்கும்படியாய், அந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறும்படியாய், குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து அவர்கள் மீண்டும் இயல்பாக இருக்கும்படியாய் நீர் ஆசிர்வதியும். ஆண்டவரே, உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி உம்முடைய அருளுக்காக ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். இதோ அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடலுள்ள சுகம் கொடுப்பீராக. இவருடைய உழைப்பை ஆசீர்வதியும், உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுடைய பாவங்களை எல்லாம் பாராமல் ஆண்டவருடைய எங்களுடைய விசுவாசத்தையும் எங்களுடைய ஜெபத்தையும் எங்களுடைய நல்ல செயல்களையும் முன்னிட்டு இவர்களுக்கு நீர் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுப்பீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய சக்தியும் இதோ இந்த நாளிலே எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.